சிவசிவ. திருச்சிற்றம்பலம். சிவஞானிக்கு பிறவி உண்டா? இந்த கேள்விக்குரிய விடையினை காண்போம். பெண்ணாசை முதலான குற்றங்கள் அனைத்தையும் போக்கி, உடலின் மீது உள்ள பற்றையும் நீக்கி, அறிதற்கு அரிய ஒளி வடிவமுள்ள சிவபெருமானின் தங்கம் போன்ற திருவடி மலர்களை பற்றுக்கோடாக கொண்ட சிவஞானியர் பிறவாமையும் பெற்றவர்கள் ஆவர். இதனை சிவதர்மோத்தரம் என்னும் நூலில் 151வது பாடலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் அருளியுள்ளார். இனி பாடலை காண்போம். ஆசை முதலாம் மாசு அனைத்தும் அறுத்தே உடலும் வெறுத்து அரிய தேசன் சிவன் பொன் பாதமலர் செறிந்தார் பிறப்பை மறந்தார்கள் என்பதாம். சிவஞானியர் பேசற்கரிய பெருமையாகிய பிறவியை அறுத்தவர்கள். எனவே சிவஞானிக்கு பிறவி என்பது இல்லை. திருச்சிற்றம்பலம்.